உலகத்திலிருந்து விரட்டடிக்கப்படும் பொழுது நீ என் வலப்பக்கம் அமர்ந்திருப்பாய்.
நீங்கள் சீடராக தேர்ந்தெடுத்த என் பாவத்தை மன்னித்து மன்னிப்பு கேட்கிறேன்.
அதற்கான நேரம் உனக்கு இன்னும் வரவில்லை. தொடர்ந்து இறைவனிடம் நீ பரிசுத்தமாய் உன்னை முழுமையாக ஒப்புக் கொடுக்கும் காலம் வரும். அப்பொழுது இறைவன் உன்னை தொடுவார். அவர் உன்னை தேர்ந்தெடுப்பார் என்பது விசுவாசம், தேர்வு செய்வார் என்பது உன் நம்பிக்கை. நீ நம்புகிறாயா விசுவாசமா என்பது கடவுள் உனக்கு உணர்த்தக்கூடிய காலம் வரும். அந்த காலம் உன்னை எவ்வாறு என்னை இந்த மக்கள் வழிபட்டு வந்து கொண்டிருக்கிறார்களோ அதற்கு உன்னை நீ தயார்படுத்தும் நிலை மட்டுமே அதை உன்னால் பெற முடியும். இப்பொழுது உன்னால் உன் முழு உள்ளம் உன்னிடத்தில் இல்லை.
திண்டுக்கல்லேருந்து தொடர்ந்து வர்றேங்கப்பா. என்னோட பணி.
அது உன் விசுவாசம். எதிர்பார்க்கிறீர்கள், நிறையா எதிர்பார்த்து வருகிறீர்கள். என்னை காண்பதற்காக நீங்கள் வரவில்லை, மாறாக உங்களின் உடல் பலவீனம் சரியாக வேண்டும் என்ற நோக்கில் என்னை தேடுகிறீர்களே தவிர முழு உள்ளத்தோடு என்னை தேடுகிறீர்கள் என்றால் அதை நீங்களே உன் மனதை தொட்டு பாருங்கள். அன்றைய நாளில் ஏராளமோர் என்னை தேடினார்கள். நான் விசுவசித்தவரிடமே என்னுடைய இறை பிரசங்கத்தை வெளியிட்டேன். இதை நீங்கள் அறிந்ததில்லையா? தெரிந்தும் தெரியாமல் என்னிடம் இந்த கேள்வியை கேட்கிறீர்களா?
என் பாவத்தினால பல அதிசயங்கள் நிகழ்த்தப்பட்டதால் அந்த பாவ மன்னிப்பு பெற்று திரும்ப அதை தேடிக்கொண்டு வந்தேன்.
முழு உள்ளத்தோடு என்று உன் பாவங்கள் இறைவனால் மன்னிக்கப்படுகிறதோ அன்று நீர் என்னுள் இருப்பாய். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டனவா? இதை நீயே அறிவாய். குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள்.
பாவ மன்னிப்புக்கு நான் என்ன செய்யணும்?
முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் நீ இறைவனை தேடு. இறைவனிடம் நீ தேடுவது உன்னுடைய வேண்டுதலை இறைவன் அறிந்திருக்கிறார்.
நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டியதுங்கப்பா. நாங்கள் எப்படி நடந்துக்கணும்?
யாருக்காகவும் எதற்காகவும் நீங்கள் எங்கேயும் போய் நிற்காதீர்கள். இறைவனுடைய வழி எதுவோ அந்த வழியில் நீங்கள் பின்பற்றுங்கள். இறைவன் உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆயத்தப்பட்டு ஆயத்தப்படுத்தும் இறைவன் என்றும் உண்மை உள்ளாக உயிர் உள்ளவராக உங்களுடன் இருக்கிறார். நான் தான் என்னுடைய இறைவசனத்தில் உங்களை நினைவுபடுத்தியிருக்கிறேனே, இதை உங்களுக்குள் இன்னும் ஏன் அறியாமல் அற்ப விசுவாசியாகவே என்னை வழிபடுகிறீர்கள்?
ஆண்டவரே, என்னைக் குறித்து நீர் வைத்திருக்கும் திட்டம் என்ன?
உன் விசுவாசம் பெரியது. இறை நம்பிக்கையில் உள்ளுணர்ந்து வரும் நீ சில வேளைகளில் என்னை விட்டு சென்று விடுகிறாய். தோமாவாக இராதே.
ஆண்டவரே, நீர் என்னை குறித்து வைத்திருக்கும் திட்டம், என்னில் பல வல்லமைகளை உன் வழியாக விடுகிற ஆண்டவனாக ஏதோ உனக்கு பாவம் செய்துவிட்ட காரணத்தினால் இப்போது போக்கிவிடுகிறேன்.
உன்னுடைய முழு பாவம் என்று மன்னிக்கப்பட்டதோ அன்று நீ என்னுடன் இருப்பாய் என்று நான் கூறியது உனக்கு விளங்கவில்லையா? இல்லை தெரிந்தும் அதை மறுபடியும் என்னிடம் நினைவுபடுத்துகிறாயா?
நானும் என் வீட்டாரும் உமது ஊழியர் துறையை எங்கள் குடும்பத்திற்கு பயன்படுத்தணும்.
உன் பாவங்கள் மன்னிக்கப்படும் நிலையில் நீர் என் வலப்பக்கம் இருப்பாய் என்பது நீ இன்னும் தெரியவில்லை.
காரியம் நடக்கணும்.
அன்றைய நாளில் சீமோனை அழைத்தேன், வந்தார். ஆடையை தொட்டால் போதும் குணமடைவான் என்றான். இது அவனுடைய விசுவாசம். நீ விசுவாசமாக இருக்கிறாயா? உன்னை நீயே சோதித்துக் கொள்.
இந்த முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் நான் உம்மை கூடவே உம்மை தொழ வேண்டிய அந்த வரத்தினை எனக்கு தருவீங்களா?
உன் விசுவாசம் என்னை தொடும். உன் இறை நம்பிக்கை என் பின்னே உன்னை வழிநடத்தி செல்லும். இவை இரண்டும் உன்னிடம் உள்ளதா? உன் வார்த்தையால் அதை வெளிப்படுத்த வேண்டாம், செயலில் காட்டு.
அது இரண்டுமே எனக்கு.
உன்னை நான் அழைக்கும் காலம் நீ என்னுடன் இருப்பாய். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்பது பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக என்னை வெளிப்படுத்திய இறைவன் உன்னையும் வெளிப்படுத்துவார். அன்று நீ என் வலப்பக்கம் இருப்பாய். உன் கரங்கள் இந்த மக்கள் மீது விழ கடவனவாக. அற்புதங்கள் உன் மீது நிகழும். முழு உள்ளத்துடன் நீ ஆன்மாவை இறைவனிடம் ஒப்புக் கொடுப்பாய். இறைவனுடைய வார்த்தைகள் உன் வாயில் வெளிப்படும் பொழுது இந்த உலகம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை சந்தித்து கொண்டிருக்கும் இந்த உலகம் ஆச்சரியத்தை நோக்கும். அன்றைய நாளில் நான் பல பக்கம் சென்ற இறை பிரசங்கம் செய்தேன். அதை எத்தனை பேர் கேட்டார்கள், விசுவசித்தவர்கள் மீண்டார்கள். நீங்கள் இதை விசுவசிக்கிறீர்களா? ஏன் மீளாமல் இருக்கிறீர்கள்?
ஆண்டவரே, நீர் கொடுத்த வரங்கள் ஏராளம். இந்த மன்னிப்பின் மூலம் நான் எப்போது பெற்றுக்கொள்கிறேன்? அந்த காலத்திற்கு நான் எப்போது தயாராக என்று ஜெபம் பண்ணி.
திருத்தூதர் பணியில் அதிகாரம் ஐந்தை முழுவதுமாக வாசி. என் வார்த்தைகள் உன்னை பலப்படுத்தும்.
இருக்கின்றது. உன் பாவங்கள்
உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் ஒழிய நீர் என்னுடன் இருக்க முடியும். வார்த்தைகள் என்னை சமாதானப்படுத்தாது. முழு உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று இறை வார்த்தையில் நான் சொல்வதை நீங்கள் ஏன் இன்னும் தெளிவில்லாமல் இருக்கிறீர்கள்? நான் காட்சியாக வரவில்லை. நீங்கள் என்னை காட்சியாகவே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்காகவே என் தாயிடம் நான் இந்த உலகத்துக்காகவே பிறந்தேன் என்றேன். நீங்கள் அவ்வாறு விசுவசித்தீர்களா? ஆலயங்களில் பொழுதுபோக்குகளும் நிறைந்து காணப்படும் இந்த நாளில் உங்கள் விசுவாசமாவது என்னில் இருக்குமா? அனைத்துமே இறை வார்த்தையில் நான் சொல்லியது எதுவுமே இன்றளவும் நடைபெறாமலே இருக்கிறது. பிறர் உங்களை பழி சொல் சொல்லுகிறார்கள் என்று நீங்கள் அவரிடம் பழி சொல்களை எதிர்பார்க்க வேண்டாம். எவ்வாறு நம் துஷ்டரோகமிருந்து நாம் விலக வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவ்வாறான செயலில் நீங்கள் விலகிச் செல்லுங்கள். உங்களை ஏற்பவரிடம் நீங்கள் பேசுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவரிடம் நீங்கள் விலகிச் செல்லுங்கள். என் மீது அவன் அமர்த்திய சிலுவையை அவனே சுமப்பான். எனக்கு தீர்ப்பிட்டவன் அவராலே தீர்ப்பிடப்படுவான். என்னை வஞ்சகம் செய்தவன் அதே வார்த்தையால் வஞ்சிக்கப்படுவான். என் தோளில் சிலுவையை சுமத்தியவன் அதே சிலுவையை அவன் சுமப்பான். நான் உங்களிடம் கூறியது ஏன் நீங்கள் இறைவசனத்தை பின்பற்ற மாட்டீர்கள்? நான் தான் உங்களுக்கு பலவாறு செய்திருக்கிறேனே. என் இறை வார்த்தையில் உங்களை நான் உள்ளங்கையில் பொறித்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். என் அடையாளமாக படைத்திருக்கிறேன் என்றேன். ஏன் பாவ செயல்களில் உங்களை மூழ்கடித்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்த பாவம் உங்களை பாதாளத்தில் அல்லவா சேர்த்து விடுகிறது. நீங்கள் எவ்வளவோ என்னிடம் சேர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது உங்களை என்னிடமிருந்து இப்பொழுது வரை பிரித்து கொண்டே செல்கிறது.
உன் தந்தையின் வழியாக நீ என்னை தொட நினைக்கும் பொழுது உன் பாவம் பலவாறு குணமடைகிறது.
உன் தந்தையை நான் தேர்ந்தெடுத்தேன் என்றால் அவருடைய அரும்பெரும் செயல்களை நீ காண மாட்டாய். காணாமல் விசுவசிப்போர் பேறு பெற்றோர். அது உன் தந்தையின் வாக்கு. நான் அவரிடம் விட்டு சென்ற பணிகளையே அவர் இப்பொழுது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். எவ்வாறு பாவிகளை மீட்க நான் இந்த உலகத்தில் அவதரித்தேனோ அதே நிலையில் உன் தந்தையை நான் இந்த உலகத்தில் என்னுடைய சாட்சியாக இந்த உலகத்தில் அவரை படைத்திருக்கிறேன்.
அவருடைய பார்வைகள் படும் இடமெல்லாம், அவர் செல்லும் இடமெல்லாம் இறைவனுடைய என் தாயை பற்றி அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளும் பலரை மனம் மாற்றி இந்த உலகம் எங்கும் என்னுடைய தேசத்தும் எங்கும் நான் பலவிதமான பாவிகளை மீட்கவே இந்த உலகத்தில் மீண்டும் வந்தேன். உங்களுக்காகவே வந்திருக்கிறேன். என்னை நீங்கள் காண விசுவாசம் இல்லாமல் தான் இருக்கிறீர்கள். உங்கள் பாவங்களை முழு மனதோடு ஒப்புக்கொள்ளுங்கள். மீண்டும் அந்த பாவத்தில் விழாமல் இருப்பதற்காக என்னிடம் மன்றாடுங்கள்.
உமக்காக ஆலயம் கட்டப்படும் பொழுது அந்த ஆலயத்தில் என்னுடைய பங்கு என்னவாக இருக்கும்?
ஆலயம் கட்டிய பிறகு அதனுடைய பங்கை நீ அறிவாய். உனக்கு நான் அறிவுறுத்துவேன். ஆலயத்திற்காக நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் இதில் புதிய கிறிஸ்தவர்களாக இன்றைய நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆசிர்புர மக்களுடைய நியர் அந்த இடத்தில், அதன் அருகிலோ அதன் இடத்திலோ எனக்காக ஒரு ஆலயம் எழுப்பு. இந்த தேசம் மிக பெரிய ஒரு எதிர்பார்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நாளில் அந்த இடத்திலே என் ஆலயம் அமைக்கப்படும்.
ஆண்டவரே, என்னைக் குறித்து நீர் வைத்திருக்கும் திட்டம் நான் அதற்கு என்ன பங்காக இருக்க வேண்டும் என்று அறிய விரும்புகிறேன்.
தொடர்ந்து உன் தந்தைக்காக நீ ஜெபி. அவருடைய இறை வெளிப்பாடு வெளிப்படும் பொழுது இந்த உலகம் அவரை தெரிந்து கொள்ளும். தெரிந்து கொண்டோர் சிலர், விசுவசிப்போர் பலர். நீர் இதில் எவ்வாறு இருக்கிறாய்?
சில இடங்களில் அவர்கள் தொட்டதுவே என்னை என் தந்தை தொட இயலாது.
உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் ஒழிய நீர் என்னை தொட இயலாது. அற்ப விசுவாசியாக இருக்கிறாய். ஆழ்ந்த விசுவாசியாக இருக்கும் உன்னை நான் தொட வேண்டும் என்றால் நீ சரியான பாவ சங்கீதனமும் முழு உள்ளத்தோடும் இறைவனை ஏற்க வேண்டும் என்ற நிலை உனக்கு எப்பொழுது வருகிறதோ அன்றைய தினம் நான் உமக்கு வழி விடுவேன். அன்றைய தினம் நான் உன்னை என் அருகில் வைப்பேன். அதுவரை என்னை யாராலும் நெருங்க இயலாது.
ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த உம்மிடத்தில் அழைத்து வர நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
உலக மக்களுக்காக வேண்டுங்கள் என்று உன் தந்தையின் மூலம் நான் ஏனே பேசியிருக்கிறேனே, அது ஏன் உங்களால் அதை செய்ய இயலவில்லை?
செய்து கொண்ட அந்த விட்டுப்போன பலன்கள் திரும்ப கிடைக்கணும். பிரார்த்தனையில் ஈடுபட முழு வல்லமையோடு ஜெபிக்கும்படி
தொடர்ந்து விசுவாசமும் நம்பிக்கையும் உன்னிடம் இருந்தால் நீ சொல்லுவது உனக்கு கிடைக்கும்.
எங்கள் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் என் குழந்தையும் மனைவியும் மற்ற எங்களை சார்ந்தவர்களும் உம்மை நாடி வருகிறவர்களும் பெற்றுக்கொள்ள உம்முடைய இறை வல்லமையை எங்களுக்கு த தாரும்.
இப்பொழுது கூட நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக மட்டுமே கேட்கிறீர்களே ஒழிய உலக மக்களுக்காக உங்களால் வேண்ட இயலவில்லை. இதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் கூறுகிறேனே, அது ஏன் உங்களுக்கு இது புரிய மாட்டேங்குது என்று என்னால் அறிந்து கொள்ள இயலவில்லை. மாறாக நான் என்னுடைய இறை வசனத்தில் நீர் தாயின் வயிற்றில் கருவாகும் முன்பே நான் உன்னை அறிந்தேன் என்று வெளிப்படுத்தியதை ஏன் இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ளாமல் அற்ப விசுவாசியாக இருக்கிறீர்கள் என்று நான் உரைத்தது உங்களுக்கு ஏன் இன்னமும் விளங்கவில்லை என்பதுதான் என்னுடைய மன வேதனை.
நாங்கள் மனமாற
Amen, amen.
நான் முழு மனசோட மாறி உமக்காக நிற்கும் போது தானப்பா எனக்கு மற்றவங்களுக்காக ஜெபிக்க முடியும். இந்த நான் மனம் மாறாமல் எப்படி ஆண்டவரே மற்றவங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளை சொல்ல முடியும்? இந்த வெறும் வாயில் சொல்ல விரும்பு, முழு உள்ளத்தோடு முழு உண்மையோடு உமக்கு உம்முடைய வார்த்தைகளை அறிவிக்க வேண்டாம் விரும்புகிறேன்.
நீங்கள் என்னிடம் வேண்டும் பொழுது பிறர் உங்களை கவனிக்க வேண்டும் என்பதற்காகவே என்னை நோக்கி நீங்கள் கூப்பிடுவீர்கள். உங்களுடைய இறை வார்த்தை என்னை நாடும் பொழுது இறைவனை நோக்கி நீங்கள் என்னிடம் கூறுவற்றை என்னிடம் கூறும் பொழுது பிறர் உங்களை கவனிக்காத அளவு பார்த்து கொள்ளுங்கள். பிறர் உங்களை கவனிக்கும் பொழுது அவர்களின் இறை வார்த்தையும் என்னால் கேட்கப்படும். நீங்கள் விசுவசிக்கும் என்றால் கதவை தாளிட்டு இறைவனை நோக்கி மன்றாடுங்கள். உங்களுக்குரியதை இறைவர் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். புது கிறிஸ்தவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இறை நம்பிக்கை ஏன் உங்களுக்கு இல்லாமல் போனது? தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் ஏன் என்னை விட்டு விலகினீர்கள்? தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் விசுவசிக்கிறார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நீங்களோ என்னை விசுவசிக்கவில்லை. நான் உங்களுக்காகவே இந்த உலகத்துக்கு வந்தேன். உங்களுக்காகவே இந்த உலகத்திலுடைய பாவங்களை மீட்பதற்காக என்னையே சிலுவையில் அடித்துச் சென்றார்கள். பலவிதமான ஏராளமான பேச்சுக்களை பேசினார்கள். உமிழ் நீர் என் மூஞ்சியில் உமிழப்பட்டது. தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்கள் விசுவாசம் இல்லாமல் இருக்கும் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் விசுவாசமாக இருக்கிறார்கள்.
இவற்றைத்தான் நேற்று என் குழந்தைக்கு வழியாக உங்கள் ஆலயம் எழுப்ப வேண்டும் என்று சொன்னீர்கள்.
நான் தான் கூறிவிட்டேனே, ஆலயம் எழுப்புவது அதற்குரிய இடத்தையும் தேர்வு செய்து சொன்னேனே. என்னை எரிச்சல் மூட்டும் என்ற நோக்கில் கேட்கிறீர்களா? என்னை சோதிக்கும் நோக்கில் மீண்டும் இந்த கேள்வியை கேட்கிறீர்களா? பிறர் உங்களை இந்த கேள்வியை மீண்டும் கேட்க சொல்லி அறிவுறுத்தினார்களா? கடவுளிடம் சோதனை இல்லை.
நோயாளிகளை சந்திக்கும் போது குணமளிக்கக்கூடிய வல்லமை
உன் விசுவாசம், உன் இறை நம்பிக்கை நீயே அறிவாய். இதில் நான் உன்னை சொல்வதற்கு எதுவும் இல்லை. உன்னுடைய மனசாட்சி உன்னை உறுத்தும் பொழுது இறை நம்பிக்கையில் நீ எவ்வாறு இருக்கிறாய் என்பதை நீயே அறிவாய்.
உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உனக்கு வல்லமை கொடுத்தார் என்று இதை குறித்து நான் உன்னை உம் சித்தம் என்ன? பரிசுத்த ஆவியானவர் எவ்வாறு செயல்பட்டிருக்கிறார் சொல்லுங்கள்.
பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய எந்த ஒரு நிலையிலும் யாரும் இல்லை. உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று நீங்களாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். பாவங்கள் உதட்டில் வருகிறதே வருகிற உள்ளத்தில் மூலியமாக நீங்கள் பாவத்தில் வெளிப்படுத்துவதில்லை. நான் உங்களிடம் வரும்பொழுது பாவங்கள் நிறைந்த உங்கள் இதயத்தை கடினமாக்கி கொள்ளும் பொழுது நீங்கள் என்னிடம் கேட்பவை நான் எவ்வாறு உங்களுக்கு தர இயலும்?
திருச்செந்தூர் ஐந்து ஐந்து அதிகாரம் வழியாக உன்னிடம் நான் உரையாட காத்திருக்கிறேன். எல்லோரும்
என்னை குறித்து பல பேர் பலவிதமாக பேசுவார்கள், உரையாற்றுவார்கள். இந்த இடத்திலிருந்து இவரை அப்புறப்படுத்தும் என்று பலவிதமான சூழ்ச்சிகளை நிகழ்த்துவார்கள். எவ்வாறு பரிசுத்த ஆவியானவர் என்னை தேர்ந்து கொண்டாரோ அதே தேர்வை அவர்களும் பெறுவார்கள். அவருக்காக நீங்கள் ஜெபியுங்கள். நான் சிலுவையில் அறைந்து உயிர் விடும் நேரத்தில் கூட இவர்களை மன்னியும் என்று அந்த மன்னிப்பை நீங்கள் உங்கள் உள்ளத்தில் ஏற்றிருக்கிறீர்களா?
அவருடைய மன்னிக்கும் அன்பும் சாந்த குணமும் இரக்கம் குணமும் எங்கள் உள்ளத்தில் வளர எனக்கு அருள் புரியும்.
தொடர்ந்து இறைவனை தேடு. நீ கேட்பவற்றையும் அதற்கு மிகுதியாக செய்ய வல்ல செயலை நான் உனக்கு செய்வேன். இறை வார்த்தையிலும் இறை வசனத்திலும் இதை நான் உனக்கு உணர்த்தியிருக்கிறேன்.
வேதத்தில் மறைந்திருக்கிற மறைப்பொருளை வெளிப்படுத்தும், அதன் ரகசியங்களை வெளிப்படுத்தும்படிக்கு எனக்கு அருள் புரியும்.
ரகசியங்களை காப்பது என் வேலை. வேதத்தை பயில்வது மட்டுமே உன் செயலாக இருக்கட்டும். ரகசியங்களை நீர் தெரிந்து கொண்டாய் என்றால் என் வழிகளை உன்னால் தாங்க இயலாது. நான் சுமக்கும் சிலுவையை உம்மால் தூக்க இயலாது. அந்த சிலுவை நீ தூக்க முயற்சி செய்தாலும் அதை உன்னால் தூக்க இயலாது. என் சிலுவைகளும் என் ரகசியங்களும் நான் காக்கும் பலவித செயல்களும் என்னுடன் இருக்கட்டும். நீர் வேதத்தை வாசி, நற்செய்தியை பறைசாற்று, என்னுள் வா.
அதற்கான ஞானத்தை எனக்கு தாரும்.
தொடர்ந்து இறைவனிடம் மன்றாடு. உனக்கு எது வேண்டும் என்பதை இறைவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதை இறைவனிடம் கேள். நான் உனக்கு செவிசாய்ப்பேன்.
நன்றி தகப்பனே. உம்மை அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய அந்த உரிமை பேரை கொடுத்ததற்காக தொடர்ந்து இப்படி அழைக்க, இதே போல மற்றவர்களையும் உம்மை நோக்கி அழைக்க அந்த வல்லமையை தாரும்.
என்னை தேர்ந்தெடுத்ததற்காக இதுவரை எனக்கு தெரியாத அதிசயம் எனக்கு மறந்துவிட்டது. என்னை ஒரு ஆயிரம் முறை பணம் கொடுத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். என்னை குறித்து நீர் வைத்திருக்கும் திட்டம்
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம்.